இங்கிலாந்தில் சபை சீர்திருத்தம் ஏற்பட முக்கிய காரணமாக இருந்ததில் வேதத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆங்கிலத்தில் வேதம் மொழிபெயர்க்கப்பட்டு அதிவேகமாக மக்களுடைய கரங்களை எட்டியதும் அவர்களுடைய இருண்டிருந்த ஆன்மீக கண்கள் திறக்கத் தொடங்கின. ஆங்கிலத்தில் வேதத்தை மொழிபெயர்க்கும் பணியை செய்தவர் william tyndale. ஏழு மொழிகளை பேசும் வல்லமை கொண்டிருந்த டின்டேல் எபிரேய, கிரேக்க மொழிகளில் அதிக பாண்டித்யம் உள்ளவராக இப்பணிக்கு தகுந்தவராக இருந்தார். குளோஸ்டர்ஷயர் என்னுமிடத்தில் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு பிறந்தார். டின்டேல் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். மேலும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பயிற்றுவிப்பாளராகவும் இருந்தார். வேத புத்தகம் மட்டுமே திருச்சபையின் நடைமுறைகளையும் கோட்பாடுகளையும் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அனைத்து விசுவாசிகளும் தங்கள் சொந்த மொழியில் பைபிளை படிக்க முடியும் என்றும் டின்டேல் உறுதியாக நம்பினார். இக்காலத்தில் அநேக மதகுருக்களுக்கு வேத அறிவே இல்லாமல் இருந்ததை உணர்ந்த டின்டேல் அனைவரும் வாசித்து புரிந்து கொள்ளும் வகையில் ஆங்கிலத்தில் வேதத்தை தன் நாட்டு மக்களுக்கு அளிக்க தீர்மானித்தார். ஆனால் அன்று அதிகாரத்தை தன் கரத்தில் வைத்திருந்த ரோமன் கத்தோலிக்க சபை ஆங்கிலத்தில் மட்டுமல்ல வேறு எந்த மொழியிலும் வேதத்தை மொழிபெயர்க்க அனுமதி தராது என்பதை அவர் அறிந்திருந்தார். மத குரு ஒருவருடைய துணையும் பாதுகாப்பும் இல்லாமல் மொழிபெயர்ப்பு வேலையில் ஈடுபட முடியாதென்று உணர்ந்த டின்டேல் லண்டன் பிஷப் டன்ஸ்டலின் துணையை நாடி லண்டனுக்கும் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து மூன்றில் சென்றார். ஆனால் அரச நிலவரங்களால் அத்தகைய உதவியை அளிக்க பிஷப் டன்ஸ்டால் தயங்கினார். இங்கிலாந்திலிருந்து மொழிபெயர்ப்பு வேலையில் ஈடுபடுவது முடியாத காரியம் என்று உணர்ந்த டின்டேல் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கில் ஜெர்மனிக்கு போகத் தீர்மானித்தார். அரசருடைய அனுமதியை பெறாமல் ஜெர்மனியில் விட்டன்பர்க் என்ற இடத்தை அடைந்தார் டின்டேல். ஜெர்மனியை அடையும் முன் இரகசியமாக புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து முடித்திருந்தார் டின்டேல். விட்டன்பர்க்கிலிருந்து கொலோனை அடைந்த டின்டேல் தனது மொழிபெயர்ப்பை அச்சிடும் பணியில் ஈடுபட்டார். அச்சுப்பணி பாதி முடியும் முன்பே அது அச்சிடப்படுகின்றது என்பதை அறிந்த கத்தோலிக்கர்கள் டின்டேலுக்கு பெருந்துன்பத்தை விளைவித்தனர். இதனால் கொலோனில் இருந்து தனது மொழிபெயர்ப்போடு எதிரிகளிடம் இருந்து தப்பி டின்டேல் வேர்ம்ஸ் என்ற இடத்தை அடைந்தார். அங்கே இறுதியாக தனது வேத மொழிபெயர்ப்பை அச்சிட்டு முடித்தார். வேர்ம்ஸிலேயே டின்டேலின் முதல் புதிய ஏற்பாட்டு பிரதி வெளியானது. அரசனையும் அதிகாரிகளையும் கட்டுப்பாடுகள் அனைத்தையும் மீறி இப்புதிய ஏற்பாடு இங்கிலாந்தை ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஆறில் அடைந்தது. ஜெர்மனியிலிருந்த இங்கிலாந்து வியாபாரிகள் மூலமாக டின்டேலின் புதிய ஏற்பாடு கடத்தப்பட்டு இங்கிலாந்தின் நகரங்கள், கிராமங்கள் எல்லாம் பரவத் தொடங்கியது. பிஷப் டன்ஸ்டால் இப்பிரதிகளை கைப்பற்றி அழிக்க பெருமுயற்சி செய்தார். இதை கேள்விப்பட்ட டின்டேல் புதிய ஏற்பாட்டை எரிப்பதன் மூலம் நான் எதிர்பார்க்காததை அவர்கள் செய்துவிடவில்லை, அவர்கள் என்னையும் கூட எரிப்பார்கள், கர்த்தருக்கு விருப்பமானால் அதுவும் நடக்கட்டும் என்றார். இவ்வெதிர்ப்புகள் எல்லாவற்றிற்கும் மத்தியில் ஆரம்பத்தில் வெளியிடப்பட்ட பிரதிகள், அதன் மறுபதிப்புகள், திருத்த பதிப்புகள் என்று டின்டேலின் புதிய ஏற்பாடு இங்கிலாந்தின் நாடு நகரங்கள் எல்லாம் பரவத் தொடங்கியது. கத்தோலிக்க மதகுருக்கள் இதை தடுப்பதற்கு ஒரு வழி கண்டுபிடித்தனர். பணம் கொடுத்து அனைத்து பிரதிகளையும் வாங்கினால் அவை மக்களை அடைவதை தடுத்துவிடலாம் என்று முடிவு செய்து அவ்வாறே செய்தனர். இதனால் இப்பிரதிகளை இங்கிலாந்திற்கு கொண்டு வந்த வியாபாரிகளால் நன்றாக பணம் சம்பாதிக்க முடிந்தது. மத குருக்கள் எரிப்பதற்கும் அதிக புதிய ஏற்பாடுகள் கிடைத்தன. டின்டேல் புதிதாக ஒரு திருத்திய புதிய ஏற்பாட்டை வெளியிடுவதற்கு தேவையான பணமும் கிடைத்தது. இப்புதிய ஏற்பாடு என்றுமில்லாத வகையில் இங்கிலாந்து மக்களின் கண்களுக்கும் காதுகளுக்கும் நல்ல வேத விருந்தளித்தது. ஆயிரத்து அறுநூற்று பதினொன்றாம் ஆண்டு இங்கிலாந்தில் வெளியிடப்பட்டு இன்றும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வரும் கிங் ஜேம்ஸ் பதிப்பில் தொன்னூறு சதவீதம் டின்டேலின் மொழிபெயர்ப்பை பயன்படுத்தி எழுதப்பட்டது. டின்டேல் தனது எதிரிகளின் கரங்களில் பிடிபடாமல் தொடர்ந்து எழுதியும் மொழிபெயர்ப்பு வேலைகளை தொடர்ந்தும் செய்து வந்தார். இறுதியில் அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு பிரசல்ஸில் ஒரு கோட்டையில் வைக்கப்பட்டார். சிறைப்பிடிக்கப்பட்டு பதினாறு மாதங்களுக்கு பின்பு வில்லியம் டின்டேலுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. தன் செயல்களுக்காக மன்னிப்பு கேட்கும்படி டின்டேலை அவரது எதிரிகள் வற்புறுத்தினர். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு வில்லியம் டின்டேல் கழுமரத்தில் கட்டப்பட்டு பின்பு கம்பத்தில் கட்டப்பட்ட நிலையில் கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டார். பின்னர் அவரது உடல் எரிக்கப்பட்டது. இறப்பதற்கு முன் டின்டேல் இங்கிலாந்து அரசரின் கண்கள் திறக்க வேண்டும் என்று ஜெபித்து மடிந்தார். அவர் இறக்கும்போது புதிய ஏற்பாட்டின் பதினெட்டாயிரம் பிரதிகள் அச்சிடப்பட்டிருந்தன. இருப்பினும் லண்டனின் பிரிட்டிஷ் நூலகத்தில் இரண்டு முழுமையான தொகுதிகளும் ஒரு பகுதியும் மட்டுமே உள்ளன. சத்தியத்திற்காக தங்கள் உயிரை பலி கொடுத்த அநேக கிறிஸ்தவர்களில் வில்லியம் டின்டேலும் ஒருவர்.